Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு நாளைய தினம் மூன்று மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வாரத்திற்கு தொடர் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளை தினம் மூன்று மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை உத்தரவு, சற்று முன்பு கல்வித்துறை உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அது பார்க்குறதுக்கு படி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மூன்று மாவட்டங்களுக்கு மிக கனமழை அலர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து ப்ரெஸ்லைஸ் பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எம்சி அப்டேட் கொடுத்துட்டாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின் பெய்யும் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் இன்று கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவல் கிடச்சிருக்கு. அதே மாதிரி கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. அப்படி விடுமுறை தொடர்பாக டிஸ்ட்ரிக்ட் ரிலேட்டடாக எந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறைன்னு சொல்லி அப்டேட் வந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. Thank you.